ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல்காக நாம எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். அதுவும் நம்ம சிஎஸ்கே அணி அப்படின்னா நம்ம இன்னும் ஒருபடி மேலே போய் நம்ம எதிர்பார்ப்பு அதிகமாயிரும். அதுலேயும் தோனினா சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் அவரை பார்த்தா அவ்வளோ சந்தோஷம். அப்படி இருக்கும்போது அடுத்த ஐபிஎல்ல தோனி விளையாடுவாரா இல்லையான்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. சிஎஸ்கே அணிக்கு முதுகெலும்பா இருக்க முன்னாள் கேப்டன் தோனி 2026 விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அவர் அடுத்த சீசன்ல விளையாடுவாரா இல்ல தன்னோட cricket வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரான்னு இன்னும் அவர் முடிவு எடுக்கல. இந்த வருஷம் லாஸ்ட்ல இல்லைன்னா ஐபிஎல் மினி ஏலத்துக்கு முன்னாடி அவர் தன்னோட முடிவை சொல்லுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவரோட முழங்கால் பிரச்சனையும் இதுக்கு ஒரு காரணம். 5 தடவை சாம்பியன் பட்டம் வென்ற அணியோட எதிர்காலம் குறித்த இந்த விவாதம் சூடு பிடிச்சிருக்க நிலைமையில தோனியோட இடத்த பூர்த்தி செய்யக்கூடிய 5 விக்கெட் கீப்பர்கள் மற்றும் பேட்ஸ்மேன்கள் பத்தி நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டனான சஞ்சு சாம்சனை ட்ரேடிங் மூலமா சிஎஸ்கே அணிக்குள்ள கொண்டு வரணும்னு சிஎஸ்கே நிர்வாகம் விரும்புறாங்க. சாம்சனோட அதிரடி பேட்டிங்கும் விக்கெட் கீப்பிங் திறனும் தோனியோட இடத்த பூர்த்தி செய்ய உதவும். அது மட்டும் இல்லாம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வழிநடத்திய அவரோட கேப்டன்சி அனுபவம் சிஎஸ்கே அணியோடைய தலைமை பொறுப்பை ஏற்க அவர் ஒரு சிறந்த தேர்வா எல்லாரும் சொல்றாங்க. ஒருவேளை சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்கு மாறினார் அப்படின்னா தோனியோட சகாப்தத்திலிருந்து ஒரு சுமூகமான மாற்றத்தை அவரால் வழங்க முடியும். அடுத்ததா குஜராத்தை சேர்ந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான உர்வில் பட்டேல் IPL 2025 தொடர்ல பாதியில காயம் காரணமா விலகிய வன்ஸ் பேடிக்கு மாற்று வீரரா சிஎஸ்கே அணியில இணைஞ்சாரு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு எதிராக விளையாடிய போட்டிகள்ல தன்னோட அதிரடியான பேட்டிங் திறனையும் வெளிப்படுத்தினாரு. கடந்த சையத் முஸ்டாக் அலி டிராஃபியிலும் ரொம்ப சிறப்பாக விளையாடின இவரை சிஎஸ்கே அணி மினி ஏலத்துக்கு முன்னாடி தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா தோனி ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அவரோட இடத்த இவர் பூர்த்தி செய்வார்னு நினைக்கலாம். அடுத்ததா ஆப்கானிஸ்தானை சேர்ந்த அதிரடி வீரரான ரஹ்மானுல்லா குர்பாஸை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மினி ஏலத்துக்கு முன்னாடி விடுவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. விக்கெட் கீப்பிங்ல குவிண்டன் டீகாக்க அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா குர்பாஸ் ஏலத்துக்கு வருவார். இது சிஎஸ்கே அணிக்கு ஒரு பொன்னான வாய்ப்பா இருக்கும். தன்னோட அதிரடி பேட்டிங் மட்டும் விக்கெட்டுகளுக்கு பின்னாட காட்டக்கூடிய அசாத்திய வேகம் இதால குர்பாஸ் சிஎஸ்கேவோட பேட்டிங் வரிசையிலையும் கீப்பிங் திறனை வலுப்படுத்த ஒரு சிறந்த தேர்வா இருப்பார். அடுத்ததா தோனியோட சொந்த மாநிலமான ஜார்க்கண்டை சேர்ந்த இஷான் கிசான் இப்ப சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடிட்டு இருக்காரு. IPL 2025 சீசன்ல ஒரு சதமும் ஒரு அரை சதம் உட்பட 354 ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தாரு. இருந்தாலும் அவரை ஏலத்துல விடுவிக்கவோ அல்லது ட்ரேடிங் செய்யவோ எஸ்ஆர்ஹெச் அணி திட்டமிடலாம். ஒருவேளை சிஎஸ்கே ஏலத்திலேயோ அல்லது ட்ரேடிங் மூலமாவோ கிஷானை அணிக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா தோனியோட இடத்தை நிரப்பக்கூடிய மற்றொரு சிறந்த வீரரா இஷான் கிஷன் இருப்பாரு. அடுத்ததா கோயம்புத்தூரை சேர்ந்த தமிழ்நாட்டு வீரரான நாராயண் ஜெகதீஷன் ஏற்கனவே 2020ல இருந்து 22 வரைக்கும் சிஎஸ்கே அணிக்காக விளையாடினாரு. அதுக்கப்புறமா கொல்கத்தா அணிக்கு மாறிட்டாரு. உள்ளூர் திறமைகளை வளர்ப்பதில் ரொம்ப ஆர்வம் காட்டுற சிஎஸ்கே மறுபடியும் ஜெகதீஷன் அணிக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா சிஎஸ்கே அணிக்கு அது ஒரு கூடுதல் பலமா இருக்கும்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த 5 வீரர்கள்ல யாராவது ஒருத்தர் தோனிக்கு பதிலா சிஎஸ்கே அணியில சேர்க்க வாய்ப்பு இருக்கு. என்னதான் தோனிக்கு பதிலா ஒரு ஆள் உள்ள வந்தாலும் அவரு தோனி மாதிரி ஆக முடியாது. சிஎஸ்கே அணியே தோனியோட ரசிகர்களை நம்பி தான் இருக்காங்க. தோனி இல்லாத சிஎஸ்கே அணியை ரசிகர்கள் எப்படி ஏத்துக்க போறாங்கன்னு தெரியல. தோனி இல்லைன்னா சிஎஸ்கேவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்கு சிஎஸ்கே ரசிகர்கள் சப்போர்ட் பண்றாங்க. அவர் விளையாடலைன்னா அது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கும்னு சொல்லலாம். நன்றி.